வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எதுக்காக இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஏதாச்சும் ஒரு விருப்பம் இருக்குது உங்களுக்கு. இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் தைக்கிறதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை நார்மல் ப்ளவுஸ்லேயே வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை கட்டிங்கில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை சுடிதாரோ இல்லை நீங்கள் ப்ளவுஸோ பேண்ட் ஷர்ட்டோ நீங்கள் என்ன கற்றுக்க விரும்பி நம்ம சேனலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து கண்டினியூவாக பார்த்துட்ருக்குங்க. ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுல ஒரு சின்ன சின்ன சீக்ரெட்ஸ் இருக்குது, அதை வந்து நான் சொல்லித்தரேன். அது ஃபினிஷிங் வந்து பக்காவாக வரும், சரிங்களா? மீதி எல்லாமே வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். இந்த இடத்துல மட்டும் கழுத்து திருப்புறது, கீழ்ப்பக்கம் வந்து நம்ம தையல் போட்டு திருப்புறது, ஷோல்டர் பகுதி திருப்புறது, இது எல்லாமே வந்து கவர்டாக நல்லா பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் எப்படி நம்ம திருப்பி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும், நல்ல வேலை வந்து உங்களுக்கு அதிகமாகவே வரும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபினிஷிங்காக நீங்கள் தைச்சி கொடுக்கும்போது இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தேடி இன்னும் வேலை அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் வந்து மேல் பக்கம் இருக்கிற பீஸை வந்து ஒன்றா சேர்ற மாதிரி நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ ப்ளவுஸ் இருக்கிறத வந்து மேல் பக்கம் நான் திருப்பி போட்டிருக்கேன். அதே மாதிரி லைனிங் கிளாத்தை அந்த ப்ளவுஸ் கிளாத்தினுடைய மேல் பக்கமும் லைனிங் கிளாத்தினுடைய மேல் பக்கமும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி போட்டுட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த கழுத்து சைடில் வந்து கழுத்தினுடைய அகலம் வந்து நம்ம கரெக்டாக வரணுங்கிறதுக்காக லைட்டாக ப்ளவுஸ் பிட்லேயும் வந்து வெட்டி விட்டுருக்கோம். அந்த வெட்டுக்கு நேராக நான் சரி பண்ணி விட்டுட்டேன். கீழேயும் வந்து நம்ம ஆஃப் இன்ச் மட்டும் தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த ஆஃப் இன்ச்சில் வச்சு தையல் போடணும். தையல் போடும்போது பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தை ரெண்டு சைட்லேயும் வந்து நான் வந்து ப்ளவுஸ் கிளாத்தை விட அரை அரை இன்ச் வந்து கம்மியாக வெட்டியிருக்கேன். அதுதான் வந்து ரெடி அளவு, சரிங்களா? ப்ளவுஸ் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டியிருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிற கிளாத்தை வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு இப்போ இந்த கீழ் தையலை வந்து நான் போட்டுக்கிட்டேன், ஓகேங்களா? இப்போ வந்து நார்மலாக நீங்கள் தைக்கும்போது இதை திருப்பிட்டு கீழ்ப்பக்கம் ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே வந்து சுற்றியும் வந்து லைனிங் அடிச்சுட்டு விட்டுருவீங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கழுத்துக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டிஃப் கொடுத்து நீங்கள் திருப்புற மாதிரி வரும், சரிங்களா? அப்படி இல்லாமல் நாம் அப்படியே வந்து அடித்து திருப்பிக்கலாம். மோல்டேவாக வந்து நாம் அடித்து திருப்பிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம கீழ்ப்பக்கம் போட்டிருக்கோம். அப்போ அந்த கீழ்ப்பக்க தையலை வந்து எப்படி உருவி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். அதை வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கழுத்து பகுதியிலையும் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கழுத்துலேயும் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வெட்டும் போது கால் இன்ச் அளவுக்கு தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம வெட்டியிருப்போம். அந்த கால் இன்ச் அளவுக்கு கரெக்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. கழுத்தினுடைய அகலத்தையும் வந்து நம்ம லைனிங் கிளாத்தை வெட்டிட்டு ப்ளவுஸ் கிளாத்தில் அதை அப்படியே வந்து காப்பி பண்ணுற மாதிரி மேல் பக்கம் மட்டும் லைட்டாக வந்து வெட்டி விட்டுருப்போம், சரிங்களா? அந்த வெட்டு அடையாளத்திலே வந்து கரெக்டாக நீங்கள் செட் ஆகிற மாதிரி கழுத்தை திருப்பிக்கோங்க.
இந்த கழுத்து திருப்புறதுல வந்து நான் ரெண்டு தையல் போடுறேன். சரிங்களா? ஏன்னா வந்து ரொம்ப ஃபிட்டாக போடக்கூடிய நபர்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிக்கும் போது ஒரு தையல் போட்டோம்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் ரெண்டு தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். ரெண்டு தையல் போட்டுட்ட பிறகும் சைடில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து லைட்டாக சிசர் வச்சு வெட்டி வெட்டி விடுவாங்க. அப்படி இல்லாமல் இன்னொரு மெத்தடும் வந்து நம்ம பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நம்ம அடித்து திருப்பியாச்சு. இப்போது இந்த கழுத்து பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுத்து பகுதியை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு விட்டுட்டு மீதியை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு தையல் போட்டிருக்கிறதுனால தைரியமாக நான் வந்து ஒட்டி வெட்டுறேன். அது நம்ம சிசரில் வெட்டி வெட்டி விட்டோம்னா அந்த இடத்துல வந்து வெட்டு விரிஞ்சு வரும். விரிஞ்சு வரும்போது தையல் உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா சைடில் கழுத்து பகுதியில் வந்து டேமேஜ் ஆகாமல் வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து அகலமாக பீஸ் விட்டிங்கன்னா, ஒரு கால் இன்ச் அரை இன்ச் விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து அந்த வளைவில் வந்து நீங்கள் வெட்டி விட வேண்டியிருக்கும். இப்படி நீங்கள் ஒட்டி ஒரு ஒரு பாயிண்ட் அளவுக்கு டேப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையலை விட்டு கிளாத் இருக்கிற மாதிரி வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பிட்டிங்கன்னா திருப்பும் போது சிரமம் இல்லாமல் திரும்பி வரும். அதே மாதிரி அந்த வெட்டு பிரச்சனையும் இருக்காது, அந்த இடத்துல டேமேஜ் ஆகிற பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? நம்ம பேக் பார்ட் எப்படி ரெடி பண்ணமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் வந்து மேல் பக்கம் பார்க்குற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டுட்டு இப்போ வந்து கழுத்து பகுதியை வந்து தையல் போட்டு திருப்பிக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டில் நம்ம அவ்வளோதான். அதை வந்து நம்ம திருப்புறது எப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பார்ட் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் வந்து நான் ரெண்டு ரெண்டு தையல் போடுவேன். கழுத்து பகுதியில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்குவேன். இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டிருக்கோம். நம்ம பேக் பார்ட்டில் எவ்வளோ அளவு விட்டோமோ அதே மாதிரி தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்லேயும் விட்டுருக்கோம். பேக் பார்ட்டில் கால் இன்ச் தான் விட்டுருக்கோம் கழுத்து திருப்புறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து கால் இன்ச் விட்டுருக்கோம். அந்த கால் இன்ச் அளவில் தையல் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தையல் போடுவேன். இந்த ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து கழுத்து பகுதியை வந்து அந்த மாதிரி நான் சிசர் வச்சு வெட்டி விட போகிறதில்ல. சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு வந்து தையலை விட்டு ஒரு கேப் இருக்கிற மாதிரி விட்டுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துப்பேன். இதில் வந்து டேமேஜ் ஆகாதா, அவ்வளோ ஒட்டி போடுறீங்க அதனால் வந்து துணி வந்து டேமேஜ் ஆகாதான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாக நான் இந்த மெத்தடை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து செய்யலாம். சரிங்களா? இப்போ எல்லாரும் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இந்த இடத்துல வந்து சிசரில் வெட்டி விடுற மெத்தடை விட இது வந்து நல்லாவே ஃபினிஷிங் வரும். பார்க்க கழுத்து பகுதி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கழுத்து பகுதியை வந்து நம்ம வெட்டி விட்டுட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நான் சும்மா உங்களுக்கு வெட்டி தான் காட்டுறேன், ஆனால் நான் வெட்டலை. ஓகேங்களா? நம்ம அந்த க ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் கரெக்டாக விட்டுட்டு நம்ம வெட்டிக்கிட்டோம். அதனால் இந்த இடத்துல நம்ம வெட்ட தேவையில்லை. சிசர் வச்சு வெட்டும்போது நம்ம விரித்து திரு திருப்பி நம்ம தையல் போடுறோம் பாருங்கள், அந்த தையல் போடும் போதே வந்து ஒரு சிலது டேமேஜ் ஆகும். ஓகேங்களா? அது ரொம்ப லேசான கிளாத்தாக இருந்தால் நம்ம தையல் போடும்போதுமே அந்த டேமேஜ்னஸ் நமக்கு தெரியும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பேக் பார்ட்டை எடுத்துக்கோங்க. பேக் பார்ட்டில் ஒரு சைடை வந்து லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் ஷோல்டர் பகுதியை இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் வந்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு லைனிங்கும் லைனிங்கும் ஒன்றா சேர்ற மாதிரி, ப்ளவுஸ் பிட்டும் ப்ளவுஸ் பிட்டும் ஒன்றா சேர்ற மாதிரி இந்த ஷோல்டர் பகுதியை வச்சுட்டு நேராக வந்து ரெண்டையும் சேர்த்தி வந்து தையல் போட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து மேலே ஒரு பாயிண்ட் அளவுக்கு ஏறி வர மாதிரி போட்டு வெட்டியிருக்கோம். லைனிங் கிளாத்தில் நம்ம ரெடி அளவை வெட்டியிருக்கோம். அதாவது தையலுக்கு மட்டும் அரை இன்ச் மட்டும் விட்டு வெட்டியிருக்கோம். அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. லைனிங் கிளாத்தில் அடிக்கும்போது அந்த அரை இன்ச் கேப்பில் அடிக்கணும். அந்த ப்ளவுஸ் கிளாத்தில் நம்ம போகும்போது அந்த ஒரு பாயிண்ட் அளவு நம்ம மேலே எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்து அடிக்கணும். இப்போ நம்ம அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு சைடு ஷோல்டரையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து பின்பக்கம் வந்து அந்த ஜாயின் பண்ண பீஸ் வந்து திரும்பி வர மாதிரி மடித்து விட்டு நல்லா கீறி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு சைடும் அதே மாதிரி லைனிங் கிளாத்தை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மெத்தட் இல்லாமல் இன்னும் ஒரு சில மெத்தட் இருக்குது. இப்போ லைனிங்கை வந்து நம்ம இப்போ கவர் பண்ணுற மாதிரி பண்ணாமல் இன்னொரு மெத்தடும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் வந்து தனித்தனியாக ஷோல்டரை அட்டாச் பண்ணிடணும். சரிங்களா? தனித்தனியாக ஷோல்டரை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கழுத்தை வந்து நாம் திருப்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுத்தை திருப்பிட்டு பேக் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புற மெத்தடும் இருக்குது. அதை விட இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தை விட ப்ளவுஸ் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வெட்டுறோம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது தனித்தனியாக ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஜ ஜாயின் பண்ணி பாருங்கள், அந்த மிஸ்ஸிங் இருக்காது, பர்ஃபெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ கழுத்து பகுதியில் இந்த சைடும் வந்து நம்ம ரெண்டு தையல் வந்து போட்டாச்சு. அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட்டு. சரிங்களா? இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை போட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இதையும் அதே மாதிரி பேக் சைடு திருப்பி விட்டு லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. பேக் சைடு தான் வந்து நமக்கு ஃப்ளாட்டாக வரணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நாம் திருப்பிக்கலாம். இப்போ திருப்பும் போது இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடை வந்து நாம் திருப்பும்போது பேக் சைடு வந்து நமக்கு திரும்பாது. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடில் இந்த பேக் தையல் கீழ் பக்கம் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த தையலை வந்து இந்த மாதிரி உருவிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் உருவிட்டீங்க அப்படின்னா ஒரு சைடு வெளியே இருக்கும், ஒரு சைடு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து உள்ளே மாட்டிக்கும். இப்போ அந்த உள்ளே இருக்கிற கிளாத்தை வந்து வெளியே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்து பிரித்து வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா சைட்லேயும் வந்து நம்ம தையல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வளைவில் கரெக்டாக வந்து உள்ளே நுழைச்சி திருப்பி வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து தனித்தனியாக நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வரலாம். கழுத்து பகுதியை ஃபஸ்ட்டு தையல் போடணுமா இல்லை கீழ்ப்பக்கம் இடுப்பு பகுதியில் தையல் போடணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கழுத்து பகுதியை நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அதாவது பிகினர்ஸாக இருக்கும்போது ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டு அடிச்சிருந்தீங்க அப்படின்னா கழுத்து திருப்பும்போது பேக் பார்ட் பேக் பார்ட்டில் கீழே வந்து நம்ம இடுப்பு பகுதியில் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு தான் வந்து கழுத்து பகுதியை வந்து நம்ம ரவுண்ட் தையல் வந்து போடுறோம். சரிங்களா? அப்படி பண்ணும்போது கழுத்து பகுதி கொஞ்சம் லூஸ் விட்டு அடிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம பேக்கில் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கழுத்து பகுதியை திருப்பும் போது அந்த லூஸ் வந்து நமக்கு தனியாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து கழுத்து பகுதியை வந்து திருப்பி தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் லூஸை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கூட நீங்கள் அதுக்கு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? அது வந்து பெரிய மிஸ்டேக்காக நமக்கு தெரியாது. ஓகே, அது வந்து பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி மிஸ்ஸிங் வராத அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து கிளாத் அழுத்தி பிடிச்சி நீங்கள் வந்து திருப்பி தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த டேர்னில் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு நம்ம விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நமக்கு கரெக்டாக மடிஞ்சு வந்துடும். சரிங்களா? அதை வந்து உருட்டிட்டு நிற்காத அளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி லைட்டாக அந்த வளைவில் தேய்ச்சி விட்டு அதை வந்து திருப்பிக்கோங்க. ஓகே, கரெக்டாக ஃபுல் சைட்லேயும் வந்து இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி தையல் போடுறோமோ அதே மாதிரி அழகாக தையல் போட்டு வாங்க. அந்த தையல் வந்து ஆட்டி ஆட்டி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து பிகினிங் ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக விடுவாங்க. கொஞ்சம் கோண கோணையாக வந்து வளைஞ்சி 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 தையல் வரும். அந்த மாதிரி வராமல் ஃபினிஷிங் வந்து பக்காவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து கவர்டாக தைக்கிறோம், அது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் தையலும் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து பக்காவாக கொடுக்கணும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுட்டு பொறுமையாக செய்யுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. அதனால தான் நானே வந்து வீடியோவை ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக கொண்டு போயிட்டுருக்கேன். அதை வந்து தெளிவாக நம்ம பண்ணணும். தையலும் வந்து தெளிவாக இருந்தால்தான் உள்ளே கொடுத்துருக்க ஃபினிஷிங்க்கு ஒரு மரியாதை இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ பிகினிங் ஸ்டேஜில் இருந்தாலும் இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்கு வரும். ஓகே, இப்போ பேக் தையலையும் வந்து இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு அதை வந்து ஃப்ளாட்டாக அப்படியே மடித்து விட்டு மேல் பக்கம் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? இதே வந்து இதில் பார்டர் இருக்கிறதுனால கீழே வந்து கார்னரில் நான் தையல் போடுறேன். பார்டர் இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற கிளாத்தாக இருந்தால் நாம் நார்மல் ப்ளவுஸில் எப்படி மடித்து ஒரு ஒன்றரை இன்ச் பீஸ் விடுவோம், அதை மடித்தோம்னா ஒரு இன்ச் அகலத்தில் வந்து நமக்கு தையல் வரும். அந்த மாதிரி ஒரு இன்ச் அகலத்தில் வந்து நான் அப்படியே வந்து ஃப்ளாட்டாக விட்டு தையல் போட்டுப்பேன். சரிங்களா? இந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த லூஸ் வராமல் இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் கழுத்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே திருப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நமக்கு ஃப்ளாட்டாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாச்சும் லூஸ் வர மாதிரி இருந்தால் கீழ்ப்பக்கம் வந்து அந்த லூஸை வந்து க தள்ளி விட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. லைனிங்கை சுற்றி எல்லா சைட்லேயும் வந்து இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் லைனிங்கை சுற்றி தையல் போட்டுட்டு வரீங்க அப்படின்னா இந்த வளைவு திரும்பும்போது கவனமாக பாருங்கள். கழுத்து பகுதியிலையோ இல்லை கீழ்ப்பக்கமாக வந்து சுருக்கம் விழுந்துடும். சரிங்களா? அந்த லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் கரெக்டாக ஒரே நேரில் வர மாதிரி ஃப்ளாட்டாக வச்சு பிடிச்சிக்கோங்க. அப்படி உங்களால் பிடிக்க முடியல அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து அழகாக ஒரு குண்டூசி போட்டு டைட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுட்டு வாங்க. ஷோல்டர் கிட்ட வரும்போது குண்டூசியை எடுத்துருங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வளைவு வர இடத்துல ஒரு குண்டூசி போட்டு திருப்பிக்கோங்க. அந்த வளைவு திரும்பும் போது கரெக்டாக அந்த குண்டூசியை எடுத்துகிட்டு நீங்கள் திருப்பிக்கோங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளே தள்ளி வந்து குண்டூசி போட்டு விட்டுருங்க. சுற்றியும் வந்து குண்டூசி போட்டு விட்டுட்டு அந்த ஒரு இன்ச் கேப்லேயே வந்து நீங்கள் அந்த ஃபோட்டோ வரா மாதிரி செட் பண்ணி அழகாக தையலை போட்டு கார்னர்லேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. சரிங்களா?
ஆனால் எந்த சைட்லேயும் வந்து சுருக்கம் விழாமல் பார்த்துக்கோங்க. லைனிங் தனியாக, ப்ளவுஸ் கிளாத் தனியாக வந்து சுருங்கி தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சு தையல் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஹாம்கூல் ரவுண்டு வந்து திருப்புறீங்கள, அதை திருப்பும்போது ஷோல்டர் பக்கம் வந்து ஒரு குண்டூசி போட்டு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஹாம்கூல் வளைவில் மட்டும் நம்ம கை வச்சு திருப்பினோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரி கரெக்டாக வந்து ஒரு குண்டூசி போட்டு டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் தையல் போட்டு திருப்பிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கீழ்ப்பக்க டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்டுக்கு நேராக ஒரு குண்டூசி போட்டுட்டிங்க அப்படின்னா கீழ்ப்பக்க தையல் போடும்போது நமக்கு ஸ்லிப் ஆகாமல் வந்துடும். சரிங்களா? இப்போது நாம் வந்து ஃபுல்லாகவே வந்து தையல் வெளியே எடுத்துட்டோம். இப்போ சைடில் கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சை, அது அரை இன்ச் டு முக்கால் இன்ச் அளவுக்கு ப்ளவுஸ் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. லைனிங் கிளாத் தான் நமக்கு ரெடி அளவு, ப்ளவுஸ் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன். இப்போ பிகினிங் ஸ்டேஜில் நண்பர்களுக்கு இது ரொம்பவே வந்து பயன் உள்ளதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து நீங்கள் அப்படியே வந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டிக்கோங்க. ஏன்னா சிங்கிளாக நீங்கள் சுற்றி வெட்டிட்டு வரீங்க அப்படின்னா ஏதாச்சும் வந்து மிஸ்ஸிங் இருந்ததுன்னா, நாம் இழுத்து ஒரு பக்கம் வந்து ஏதாச்சும் ஒரு பக்கம் இழுத்து நாம் தையல் போட்டிருந்தோம் அப்படின்னா அது வந்து தனியாக தெரியும். அப்போ வந்து ஒரு சைடு நமக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். சரிங்களா? ஒரு சைடு இருக்கிற மாதிரி இன்னொரு சைடு தெரியாது. இல்லையா கழுத்து பகுதி வந்து ஒரு பக்கம் அகலமாகவும் ஒரு பக்கம் குறுகலாகவும் வரும். இந்த மாதிரி மிஸ்டேக் இல்லாமல் இருக்கணும்னா இதை வந்து ரெண்டாக இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கிளாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இதை நீங்கள் பேக் பார்ட்லேருந்து கட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டும் ஒரு நேரில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்தினுடைய ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் கழுத்து பகுதியும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஆர் பேக் ரெண்டுமே வந்து கழுத்து ரவுண்டு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். ரெண்டு பீஸும் வந்து ஒரே நேரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டும் வந்து ஒரே நேரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து சைடில் இருக்கிற கிளாத்தை ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு வெட்டி எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுக்கும்போது ஒரு கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து நாம் கரெக்டாக பார்த்து சரி பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண முடியும். சரிங்களா? ரெண்டு பக்கமும் வந்து ஒரே மாதிரி அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். கழுத்தும் வந்து ஒரு சைடு முன்ன பின்ன இருக்கிறது வராது. சரிங்களா? ஏற்கனவே நான் ஒரு சில ப்ளவுஸில் வந்து சொல்லியிருப்பேன், நார்மல் ப்ளவுஸ்லேயே வந்து ஒரு சிலர் அந்த மிஸ்டேக் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் நான் அதை வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தேன். அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அதில் வீடியோஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பாருங்கள், நம்ம போட்ட எல்லா வீடியோவும் அதில் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸையும் வந்து அதில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இதில் வந்து எல்லா எந்தெந்த இடத்துல நாம் தையல் போடணுமோ ஃப்ரண்ட் டாட்டுக்கு அந்த இடத்துல வந்து நீங்கள் சிசரில் வெட்டி இந்த மாதிரி அறுக்கத்தை போட்டுக்கோங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லைனிங்கை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான எக்ஸ்ப்ளனேஷனோட நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது ஃப்ரண்ட் பார்ட் டாட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பிடிச்சி கரெக்டான மெத்தடில் நம்ம தைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் நான் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் சாரி உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஹாம்கூல் ரவுண்டில் மூணில் ஒரு பகுதியில் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அந்த மூணில் ஒரு பங்கை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துல வந்து அந்த தேர்டு டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கணும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.